உங்கள் சன் அஜய் தொலைக்காட்சியின் பொங்கல் தின சிறப்பு நிகழ்ச்சிகள்.
அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி.
காலை 6:30 மணிக்கு சனிருத் சொம்பு இணைந்து பாடும் இளைஞர் எழுச்சி ஆன்மீக பாடல்கள்.
அம்மா, அப்பா, ஆத்தா.
நிகழ்ச்சியை இணைந்து வழங்குவோர் மான் மார்க் முன்ஜாமீன்கள். ஜாமீன் வாங்க சரியான இடம். என் சீல் உங்க பாட்டு லீக் ஆகாம இருக்க ஒட்டுங்க.
ஆக்சுவலி என் சின்ன வயசுலலாம் எனக்கு குனிஞ்சு பொங்கல் வைக்கிறதுனா ரொம்ப கஷ்டப்படுவேன். அப்போ ஆப்போசிட் வீட்டு அங்கிள் வந்து குனிஞ்சு வைமா குனிஞ்சு வைமான்னு என் கைப்பிடிச்சு பொங்கல் வைக்க கத்து கொடுத்தாரு.
காலை 7:30 மணிக்கு தங்க தமிழச்சி சன்னி லியோன் பங்கு பெறும் சிறப்பு வணக்கம் தாயகம். தனது ஊரில் தான் கொண்டாடிய பாரம்பரிய பொங்கலை நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார். நிகழ்ச்சியை இணைந்து வழங்குவோர் ஐயோ டெக்ஸ் ஆ என் இடுப்பு பார்பிக் 10X இப்போது 10 மடங்கு வீரியத்துடன்.
வழக்கம் போல் இந்த ஆண்டும் பட்டிக்காடா பட்டணமா நிகழ்ச்சியில் பாட இரு குழுக்கள் வந்துள்ளனர்.
காலை 10:30 மணிக்கு கடந்த 320 வருஷங்களாக கங்கை குமரன் தொகுத்து வழங்கி வரும் பட்டிக்காடா பட்டணமா புத்தம் புதிய இசை போட்டா போட்டி நிகழ்ச்சி. நிகழ்ச்சியை இணைந்து வழங்குவோர் STR gulab jamun mix. 30 வருஷமாவே ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீ. சந்து லேக்கா ஆயில் இப்போ சோப்பு சீப்பு கண்ணாடி சேர்ந்த பாக்கில் 1,20,000 ரூபாய் மட்டுமே. ஏர்டெல் 4G challenge. யார் என்ன கலாச்சாரம் நாங்க ஏமாத்திக்கிட்டே தான் இருப்போம். காலை 11:30க்கு இந்திய தொலைக்காட்சிகளில் முதன் முறையாக இன்னும் 5 மாதத்தில் திரைக்கு வரவிருக்கும் புத்தம் புதிய அதிரடி ஆக்ஷன் நகைச்சுவை திரைப்படம்.
இப்ப சொல்லு, என்ன பண்ண போறோம்?
இல்லாததை இருக்குன்னு நம்ப வைக்க போறோம்.
பாமக ஆளுங்கட்சியாக வரும். அந்த வகையில எங்களுக்கு வளர்ச்சி இருக்கிறது.
அடிக்காத அடிக்காத அடிக்காத, வெளியே கொண்டு போ, வெளியே கொண்டு போ.
அந்த நம்பிக்கையை விதைக்க போறோம். அந்த விளைச்சலை பணமா அறுவடை பண்ண போறோம்.
இந்த தாயத்து தான், அந்த மந்திர தாயத்து தான் வேலை செய்யும்.
எனக்கு ஒரு சிந்தனை. இந்த ஒயிட் அண்ட் ஒயிட்டை போட்ட உடனே அடுத்தவனை ஏமாத்துறதுக்கு ஒரு தனி தைரியம் வந்துடுதுல.
புரிஞ்சுதா?
இல்ல, எது கேட்ட?
இதை விட சிறப்பா ஒரு கவிஞனால உலகத்திலே எழுத முடியாது.
எங்களை பொறுத்தவரையில் தோல்வியில் நாங்கள் தோழவும் மாட்டோம், வெற்றியில் எங்களுக்கு இருமாப்பும் வராது.
நரன்டண்டா, எப்படா இவ்வளவு கச்சிதமா புழுவுற?
நிஜமா கனவா புரியா நிலையில் என் நாட்கள் உன்னோடு ஓடும்.
ஏய்யா இப்படி பண்றீங்க? இதனாலதான் இந்தியா வல்லரசே ஆக மாட்டேங்குது.
சதுரங்க கோட்டை திரைப்படத்தை இணைந்து வழங்குவோர் ஆதாயம் பருப்பு. இனி உங்க பருப்பு வேகாது. நாமோ டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ். கை நிறைய சம்பளம், வெளிநாட்டுல வேலை. ஆல் கட்சி புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பு மே மாதம் வெளியாக இருக்கும் பழிகடா பாமரன்.
பொங்கல் பரிச
எங்களுக்கும் கொடுங்க. சாயம் பூசத்துக்கு சங்கடப்பட்டா அட்லீஸ்ட் எங்க உடம்புல சுண்ணாம்பையாவது பூசி விடுங்க.
மாலை 4 மணிக்கு ஒரு முடிவுக்கு வாங்கடா. ஜல்லிக்கட்டு காளைகள் முதல் நம்ம ஊர் எருமை வரை பொங்கல் அனுபவங்களை பகிர்ந்து கொள்கிறார்கள். நிகழ்ச்சியை இணைந்து வழங்குவோர் பொன்னார் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் வெளிவரும் வட போச்சே, சூர்யா குடிக்கும் பில்டர் காஃபி, கார்த்திக் குடிக்கும் ப்ரூ காஃபி மற்றும் சிவகுமார் குடிக்க சொல்லும் நிலவேம்பு கசாயம். மாலை 6 மணிக்கு இந்திய தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக
அம்மா வரட்டும்னு காத்திருக்கோம், அம்மா வரட்டும்னு காத்திருக்கோம்.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி.
அம்மா அவர்கள் கழகத்தின் சார்பில் ஒரு இன்னோவா கார் பரிசு தந்தார்.
ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது.
எல்லா விதமான நடவடிக்கைகளையும் துணிச்சலாக எடுத்த முதலமைச்சர் அம்மா தான்.
அதிமுக கொள்கை பரப்பு துணை செயலாளர் பதவியிலிருந்து நாஞ்சில் சம்பத் விடுவிக்கப்படுவதாக கட்சியின் பொதுச் செயலாளர் ஜெயலலிதா வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.
நீ வாய் திறந்து கேட்டிருந்தால் உயிரை கூட கொடுத்திருப்பேன். அழுத்திடவா என்னை வளர்த்து விட்டாய், நரம்புக்குள் நெருப்பு எரிகிறதே, நகம் என்று நினைத்து நறுக்கி விட்டாய், விரல்கள் எனக்கு வலிக்கிறதே.
அதிரடி ஆக்ஷன் நகைச்சுவை திரைப்படம் காலமெல்லாம் காத்திருப்பேன்.
I'm waiting.
திரைப்படத்தை இணைந்து வழங்குவோர் டாடா ஸ்பை. இது காத்திருந்து வாங்கிய கனெக்ஷன். மங்கல்யான் ஜுவல்லர்ஸ், நகையை எப்படியாவது வாங்குங்க. பணப்புரம் பைனான்ஸ், நகையை எப்படியாவது அடமானம் வைங்க. மற்றும் சென்டர் பிரஷ், இது வாய்க்கு போடுமே பூட்டு, வாங்கி தருமே ஓட்டு. நேயர்களே, உங்கள் சன் அஜய் தொலைக்காட்சியின் பொங்கல் தின சிறப்பு நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பாருங்கள். சட்டி பொங்கல் தின்று வெட்டியாக இருங்கள்.
எங்களுக்கு என்ன பிரச்சனைனா, இந்த வீடியோ பாக்குற நீங்க எங்க யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணுங்க. ஏன்னா நாங்க ஒவ்வொரு வீடியோவையும் உயிரை பணைய வச்சுதாங்க பண்றோம். உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.